நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். பெட்டி வாங்கினாரா அன்புமணி? பெட்டினா சூட்கேஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது, பணப்பெட்டி. பெட்டி வாங்கினாரா அன்புமணி? விலை போன பாமக, விரக்தியில் பாமக தொண்டர்கள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எனக்கான காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சமூக வலைத்தளங்களில் பொதுவாகவே நம்ம அன்புமணி ராமதாஸுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பெட்டிமணி ராமதாஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி சூட்கேஸ் மணி ராமதாஸ்ன்னு சொல்லுவாங்க. எதற்காக இந்த பேர் சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் காலகட்டங்களில் பாமகவினுடைய anbumani ramadoss அவர்கள் எப்பொழுதுமே ஒரே நிலைப்பாடில் வந்து இருக்க மாட்டார். இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு போவார், இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு தாவுவார். ஸோ அவருடைய நிலைப்பாடு என்பது ஒருபோதும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ அதனால தான் வந்து அவர் என்ன பண்ணுவாங்கன்னா பெட்டிமணி ramadoss சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு பணத்தை வாங்கிட்டு இந்த சைடு ஒரு பணத்தை வாங்கிட்டு யார் அதிகமாக பணம் தராங்களோ அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி பாமகவுடைய ramadoss அவர்களுக்கு, anbumani ramadoss அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை போக்குகள் இருப்பதன் விளைவாக அவர் வந்து ஒரு பெட்டிமணி ramadoss சொல்லுவாங்க. ஸோ அந்த பெயரை உறுதிப்படுத்தும் விதமாக தற்பொழுது ஒரு செய்திகள்லாம் போய்கிறது, ஒரு செய்தி எல்லாமே வந்த வண்ணம் இருக்கின்றது. ஸோ அது என்ன செய்தி அப்படின்றத இந்த காணொலியில் பார்த்துடலாம். அதாவது ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி வந்து வெளியாகுது. அது பாமக அதிமுகவுடன் கூட்டணியா அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகுது. ஸோ கிட்டத்தட்ட கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகுது. ஸோ பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாமே தயாராகிட்டாங்க. சரி, இந்த வட்டம் நாம் அதிமுக கூட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி அவங்க தயாராகிட்டாங்க. ஸோ அதனுடைய வேலைப்பாடுகளில் கூட பாமகவுடைய தொண்டர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் என்ன செய்தி வருது அப்படின்னா, நம்ம பாமக பாஜகவுடன் கூட்டணியா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலையில் வந்து ஒரு செய்தி வருது. ஸோ ஒரு 4-5 நாட்கள் முன்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டில் இருந்த பாமக இன்னைக்கு பாஜகவுடன் கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடுக்கு வந்து வராங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எந்த சைடு அதிகமான பேரங்கள் ஓடி இருக்கின்றதோ அந்த சைடு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? 4-5 நாட்கள் முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் கூட்டணின்ற மாதிரி செய்தி வெளியாகுது. இன்னைக்கு வந்து பாமக பாஜக தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறை ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சில பேரங்கள் ஓடி இருக்கின்றது. சீட்டுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பின்னணியில் ஒரு சில பேரங்கள் எல்லாமே ஓடி இருப்பதன் விளைவாக தான் நம்ம anbumani ramadoss அவர்களை வந்து சூட்கேஸ் ramadoss, பெட்டி ramadoss அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? ஸோ அவருடைய பெயர் வந்து பெட்டிமணி ramadoss என்று சொல்லப்படுவதற்கான ஒரு ஆதாரமாக கூட இந்த விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம், விரக்தியில் பாமக தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி கூட செய்தி எல்லாமே வெளியாகுது. காரணம் என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பாமக ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 மாதத்திற்கு முன்னாடி பாமக ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அந்த கூட்டத்தில் நம்ம ramadoss, மருத்துவர் ramadoss அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார் அப்படின்னா, நான் யாரு கூட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
தன்னுடைய தொண்டர்கள்ட்ட சொல்கிறாரு, நான் யார் கூட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கூட்டணி வைக்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து உழைப்பதற்காக மட்டும் தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஈஸியாக நம்ம கடந்துட்டு போயிடலாம். ஆனால் பாமகவுடைய தொண்டர்கள் தான் அதனுடைய வேதனைகள் வந்து தெரியும். ஒரு கட்சியினுடைய தலைமை நான் யார் பக்கம் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் உழைக்கிறதுக்கு மட்டும் தயாராரு அப்படின்னு சொல்கிறாருன்னா இதுவே எவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு. நம்ம எந்த கொள்கையை கொண்டிருக்கோம், என்ன கோட்பாடுகளை கொண்டிருக்கோம், அந்த கொள்கை அந்த கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு நான் ஒரு கட்சிகளோட கூட்டணி வைக்கிறேன், அதனால் வந்து அந்த அந்த கொள்கை கோட்பாடுகள் ஏற்ற மாதிரி நான் கூட்டணி வைக்கிறேன், நீங்கள் வந்து அதுக்கு வெற்றியை ஈட்டி தாருங்கள் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. நான் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறேன்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எங்கிட்டு பேரங்கள் தராங்களோ அந்த சைடு நான் கூட்டணி வச்சுக்கிறேன், நீங்கள் உழைக்கிறதுக்கு மட்டும் தயாராகிறாங்க அப்படின்னா என்ன அடிமையா, பாமக தொண்டர்கள்னா அடிமையா? ஸோ அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வெளியாகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாமே கடுமையான கோபத்தில் பாமக மேலே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளிவருது. இது மட்டும் கிடையாது, இன்னொரு பாமக மேலே பயங்கரமான கடுமையான அதிருப்தியில் பாமகவுடைய தொண்டர்கள் இருப்பதற்கான முக்கியமான காரணம் கூட ஒன்று இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, போன மட்டுமே அதிமுக கூட்டணி வச்சு படுதோல்வி அடைஞ்சாங்க பாமக, சரிங்களா? ஸோ போனோட்டமே வந்து பாமகவுடைய தொண்டர்கள் கடுமையான அதிருப்தியில் இருந்திருக்காங்க பாமக மேலே. ஏன்னா திராவிட கட்சிகள் கூட வந்து நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வைப்பது என்பது பெற்றதாயை புணர்வதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கூட வந்து கூட்டணி வச்சார் நம்ம பாமக. ஸோ அதனாலேயே போனோட்டமே பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாமே கடுமையான அதிருப்தியில் தான் இருந்தாங்க. அதன் வெளிப்பாடாக தான் எல்லா இடங்களுமே கேவலம் தோத்தாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டு வந்து எப்படியாச்சும் நம்ம anbumani ramadoss வந்து வாங்கிட்டார். சரி, வாங்கிட்டார், ரைட்டு. வாங்கிட்டா எதற்காக வந்து எம்பியாக இருக்கிறாரு? இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்தை போய் பார்லிமெண்ட்டில் போய் பேசணும். இப்போ மக்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய ஒரு தலைவரை வந்து எதற்காக பாமகவுடைய நிறுவனர் ramadoss தேர்ந்தெடுக்கிறாங்க, இப்போ வந்து anbumani ramadoss தேர்ந்தெடுக்கிறாங்க, எதுக்கு அவர் பின்னாடி போகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களை வந்து பார்லிமெண்ட் அவர் பேசுவார். அதுக்காக தான் வந்து தன்னுடைய ஆதரவுகள் எல்லாத்தையுமே பாமகவுடைய தொண்டர்கள் தன்னுடைய கட்சியுடைய தலைமைக்கு வந்து தர்றாங்க. ஓகேவா? அப்படியே பட்சத்தில் ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு நம்ம anbumani ramadoss அவர்கள் இது நாள் வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு சரிவர போனதே கிடையவே கிடையாது. இந்தியாவிலேயே வந்து ஒரு மோசமான ஆப்சன்டீஸ், பார்லிமெண்ட்டுக்கே வராத ஒரு மோசமான ஆப்சன்டீஸ் யாருன்னு பார்த்தோம்னா அதை நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். உருப்படியாக போக மாட்டாப்புல. இப்போ 10.5% இடஒதுக்கீடுன்னு சொல்லப்படுகின்ற விவகாரம் இருக்குது. பாமகவுடைய ramadoss அவர்கள் எதனை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறாரு? நம்ம வன்னிய மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும், எப்படியாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றக்காக தான் அரசியல் பண்ணுறாரு. அதான் உண்மை. போன கூட கபட நாடகம் ஆடினார், அப்படி அழுகிற மாதிரி கண்ணை துடைக்கிற மாதிரிலாம் வந்து நாடகம் ஆடினார். ஸோ அவங்களுடைய அரசியல் எதனை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறாங்க? ஒவ்வொரு காலகட்டம் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. இந்த வட்டம் அவங்க எடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன? 10.5% இடஒதுக்கீடு வந்து எப்படியாச்சும் அந்த மக்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்றதான் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிலையாச்சும் அவங்க உறுதியாக இருந்தாங்களா? இல்லை.
ஸோ போய் பேசணும்ல, அது கூட இப்போ பார்லிமெண்ட்டில் பேசலாம்ல. பார்லிமெண்ட்டில் வந்து இதுதான் பேசணும், இது பேசக்கூடாதுன்றலாம் கிடையவே கிடையாது. பார்லிமெண்ட்டை வந்து தன்னுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பேசலாம். ஸோ அந்த 10.5% இடஒதுக்கீடு என்பது வன்னிய மக்களுக்கு தேவை என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தையாச்சும் நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டில் போய் பேசினாரான்னு கேட்டால் பேசலை. அவர் பார்லிமெண்ட்டுக்கு போனால் தானே பேசுவார், பேசலை. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான ஆளாக இருக்கிறாரு, ஒரு லீடர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குவாலிட்டிக்கு வந்து தகுதி இல்லாத நபராக இருக்கின்ற ஒரு நபர் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள். அதனால தான் பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாமே கடுமையான விரக்தியில் வந்து இருக்கிறாங்க. இன்னொரு காரணமும் இருக்குது. பாமக மேலே வந்து அந்த பாமகவுடைய தொண்டர்களை விரக்தி அடைவதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் மண்டல் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பரிந்துரை. மண்டல் கமிஷன் பரிந்துரைனா ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஓபிசி மக்களுடைய வாழ்வாதாரங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மண்டல் என்று சொல்லப்படுகிற நபரை வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அனுப்புகிறாங்க. அவரும் போய் ஊர் ஊராக வந்து சுற்றி பார்த்துட்டு ஓபிசி மக்கள்னால் பிசி எம்பிசிலாம் வராங்க இல்லையா, இவங்க தான் ஓபிசி மக்கள். இன்னும் தமிழில் சொல்கிறாங்க vanniyar சமுதாய மக்களும் ஓபிசி கேட்டகரியில் வராங்க, சரிங்களா? ஸோ இந்த ஓபிசி மக்களுடைய நிலைமைகள் எந்த அளவுக்கு இருக்குது போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மண்டல் அனுப்பிச்சுட்றாங்க. மண்டல் போய் ஊர் ஊராக சுற்றி என்ன பண்ணுறாரு, ஓபிசி மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஓபிசி மக்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்த வேண்டும் என்றால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி மண்டல் என்ன பண்ணுறாருன்னா பரிந்துரை வந்து பண்ணுறாரு. ஸோ அரசாங்கமும் தயாராகிடுறாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வந்து ஓபிசி மக்கள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் தயாராகிறாங்க. ஆனால் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பாஜக இன்றைக்கி வந்து கூட்டணி கூட போக போகிறாங்க இல்லையா, அதே பாஜக, அந்த பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு தராதீங்கன்னு சொல்லி கலவரத்தை மேற்கொள்கிறாங்க. இந்தியா முழுமைக்கும் கலவரத்தை மேற்கொள்கிறாங்க. ரத யாத்திரைன்ற பேரில் வந்து ரத்த யாத்திரை மேற்கொள்கிறாங்க. எல்லா இடங்களையும் கலவரம், போகிற இடங்கள் எல்லா இடங்களும் கலவரம். யாருக்கு? இதே vanniyar சமுதாய மக்களுக்கு தான். அவங்க ஓபிசி கேட்டகரியில் தான் வராங்க, சரியா? இதே vanniyar சமுதாய மக்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, கொடுத்தா அவங்க வாழ்க்கை தரத்தில் மேலே வந்துடுவாங்க, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பாஜக தான் என்ன பண்ணுறாங்க, போகிற இடங்கள் எல்லா இடங்களையும் கலவரத்தை மேற்கொள்கிறாங்க. ஸோ அப்போ வன்னிய மக்களுடைய முதன்மையான எதிரி யார், தலையா எதிரி யார்? பாஜக. ஆனால் இன்றைக்கி நான் பாஜகவோட கூட்டணி போக போகிறேன், எவ்வளோ ஒரு முரண்பாடான விஷயம். பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் செய்கின்ற இந்த செயல்பாடுகள் என்பது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடான விஷயம். படிக்காத இளைஞர்கள் வேணால் வந்து பாமக ஜாதியின் அடிப்படையில் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் படித்த இளைஞர்களுக்கு தெரியுமே, படித்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, மண்டல் கமிஷன் பரிந்துரையை எதிர்த்த நபர்கள் இவங்க தான். ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீட்டை பறிச்சது பாமக தான், இப்போ சாரி பாஜக தான் இப்போ 2019. ஸோ இந்த மாதிரி படித்த இளைஞர்களுக்கு தெரியும் பாஜக எவ்வளோ பெரிய துரோகங்களை இழைத்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற விஷயம் படித்த இளைஞர்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து சென்னை ஐஐடியில் அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இடங்கள் நிரப்பப்படுவது கிடையாது. பிசி எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் வந்து நியமனங்கள் பண்ணுவது கிடையாது.
யார்? மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி நிலையங்களில். அப்போ இந்த வன்னிய சமுதாய மக்களுடைய தலையா எதிரி யாராக இருக்க வேண்டும்? யாராக இருக்கணும்னா வந்து பாஜக தான். பாஜக தான் மத்தியில் இருக்கிறாங்க. பாஜக தான் வந்து சென்னை ஐஐடி போன்ற இடங்களில் வந்து இடஒதுக்கீடு எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. அப்போ தலையா எதிரி யாராக இருக்கணும்? பாஜக தான் இருக்கணும். ஆனால் அவங்க பண்ணுறாங்களா? ஸோ அப்போ பாருங்கள், அப்போ தலையா எதிரியாக யார் இருக்கணும்னா பாஜக இருக்கணும். ஆனால் பாமக பாஜகவோடய கூட்டணி வைக்கிறப்ப படித்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்புவாங்களா மாட்டாங்களா? ஸோ அதனால தான் வந்து பாமக தொண்டர்கள் முதற்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா பாமக மேலே வந்து கடுமையான கோவத்தில் இருக்காங்க. anbumani ramadoss அவர்கள் மேலே வந்து கடுமையான கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதன் கோவத்தினுடைய வெளிப்பாடுகள் ஆல்ரெடி கோவத்தில் இருந்தாங்க. அந்த கோவத்தின் வெளிப்பாடுகள் தான் போன எலெக்ஷன் ரொம்ப கேவலமாக தோத்தாங்க. ஸோ இந்த வட்டமும் கடுமையான கோவத்தில் இருக்காங்க. இந்த கோவம் வந்து டபுள் மடங்காக மாறி இருக்குது. அதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா ஓபிசி மக்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த அளவிலுமே கூட நம்ம மோடி அரசாங்கம் முன்னேற்றவே இல்லை. யோசிப்பாங்களங்க, யோசிச்சு பாருங்க, யோசிப்பாங்களே, எல்லா மக்களுமே யோசிப்பாங்களே, vanniyar மட்டும் கிடையாது, எல்லா மக்களுமே யோசிப்பாங்களே. என்னடா அது கேஸ் விலை ஊற்றுச்சு, 400 ரூபா ஊற்றுச்சு, இன்றைக்கி 1000 ரூபா விற்கிது. மொபைல் ரீசார்ஜ் வந்து வெறும் 20 ரூபாய் வாங்கியிருந்து மிஸ்கால் கொடுத்து பொழைச்சிக்கிருந்தோம் நம்ம நாட்டுக்கு. இன்றைக்கி என்னன்னா வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதருமே குறைந்தபட்சம் 150 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறானுங்க. அடிப்படை தேவைகள் எல்லாமே வந்து உயர்ந்திருக்குது. பெட்ரோல் டீசல் விலை வந்து உயர்ந்திருக்கு. கேபிள் டிவி வெறும் 100 ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணோம். நம்ம கேபிள் கடைக்காரன்ட்ட வந்து 100 ரூபாய் கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி என்னாச்சு? குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். இதெல்லாம் மோடி அரசாங்கத்தினுடைய சாதனைகள். ஸோ அடிப்படை மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக நம்மள சிந்திச்சு பார்ப்பாங்க. ஐயோ அப்படி இருக்க பட்சம் என்னடா இவங்க போய் கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு மாதிரி வன்னிய மக்களும் யோசிப்பாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், விரக்தியில் பாமக தொண்டர்கள் அப்படின்னு சொன்னேன். ஸோ உள்ளபடியே பாமகவுடைய தொண்டர்கள் விரக்தியில் தான் இருக்காங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர்கள் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.